சாரீக்கு easya kunjam போடணுமா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம தேவையான ஆயுதங்களெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சீப்பு, அதுக்கப்புறமா கத்திரிக்கோல் எடுத்திருக்கேன். இது பாயிண்ட் ஊசி அப்படி இல்லைன்னா நூல் பெருக்கிறதுக்காண்டி வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு டம்ளரில் தண்ணி. இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சீப்பை வச்சு நமக்கு தேவையான அளவுக்கு நூலை இப்படி இழுத்தோம்னா நீட்டாக வந்துடும். அடுத்ததாக இது எல்லாத்தையுமே சீவி விட்டுக்கலாம். நம்ம தலை வாடுற மாதிரி நீட்டாக சீவினா அதுவும் சிக்கு இல்லாமல் நீட்டாக வந்துடும். இப்போ அந்த நூல்களை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா முறுக்கி விட்டுக்கோங்க. முறுக்கும் போது தான் இந்த தண்ணியை தொட்டு தொட்டு முறுக்குனீங்க அப்படின்னா சைடில் எந்த பிசுறுமே வராமல், சைடு நூல் எதுவுமே நமக்கு வந்து ஜாயிண்டாகி ஜாயிண்டாக வராமல் நீட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வந்து முடிச்சு நல்லா டைட்டாக போட்டுக்கணும். இதே மாதிரியே அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவில் எடுத்தோமோ நூலை அதே மாதிரியே எடுத்து எடுத்து இந்த தண்ணியை மட்டும் லைட்டாக தொட்டு தொட்டு நீங்கள் முறுக்குனீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த நூல் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். அதாவது முடிச்சு போடும்போது பாதி நூல் வெளியே உள்ளன்னு இல்லாமல் நீட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியுது, போடும்போதே ஈஸியாக வரும். இதை மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் வந்து போடுங்க. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா என்ன கமெண்ட்டில் கேளுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.